குளித்து துவைச்சி எல்லா வேலையும் செஞ்சுட்டு 8 மணிக்கெல்லாம் எல்லோரும் புறப்பட்டுருவாங்க அவங்கவுங்க டியூட்டிக்கு. மரிக்கொழுந்து ஆஃபீஸ் கிளம்பிடுவா. அவங்க தங்கச்சிங்க 2 பேரும், ஒருத்தி நர்ஸு, ஒருத்தி டீச்சர் கோர்ஸுக்கு 2 பேர் போயிடுவாங்க. இன்னும் 2 கடைக்குட்டிங்க வந்து லாஸ்ட்டு ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, அவங்க போயிடுவாங்க. அம்மாவோட அம்மா வந்து தோட்டத்து வேலைக்கு போவாங்க. தோட்டத்தில் காய்கறி இல்லைன்னா கிடைக்கிற வேலைக்கு நேரத்தில் எழுந்திரிச்சி போயிடுவாங்க. பாட்டி அத்தை வந்து ரொம்ப முடியாதவங்க. பாட்டி வந்து அத்தையும் பார்த்துக்குவாங்க. வீட்டில் அம்மாவுக்கு துணி தைக்கிற வேலைக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மாவும் பாட்டியும் துணி தைப்பாங்க. இப்படியா தான் நாள் ஓடிட்டுருக்குது. மரிக்கொழுந்து ஆஃபீஸ்க்கு போகிறா. வழக்கம் போல் எப்போவும் அவகிட்ட பிரச்சனை பண்ணுற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் அவர் பிரச்சனை பண்ணுறவர் யாருன்னா பிள்ளை, ஆண்டவர் பிள்ளை அவர் பேர். அவர் தான் ரொம்ப பிரச்சனை. வெளி உலகம் தெரியாமல் பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வம்பு இழுப்பார், எப்படியாவது இவ நம்ம பேச்சு கேட்கணுன்னு. ஆனால் அது வந்து அவர் பால நம்பியார்னு அந்த வயசானவர், அவர் வந்து ஃபீல்டு ஆஃபீஸர். அவர் வந்து பக்குவமாக மறிக்கொழுந்துக்கு எடுத்து சொல்லுவார், கவர்மெண்ட்டு வேலைன்னா அவ்வளோ ஈஸி கிடையாதும்மா, வேலை செய்கிறது கஷ்டம், அதுக்குள்ளே அங்கே இருக்கிறவங்க கூட சேர்ந்து வேலை செய்கிறது இருக்குது, அது பெரிய கஷ்டமாக. எத்தனையோ பேர் வந்து பென்ஷன் வாங்காமையே சஸ்பெண்ட் ஆகி செத்து கூட போயிருக்காங்கம்மா, இந்த ஒவ்வொருத்தரும் பண்ணுற இடமுடக்கு. அதனால் நாம் வந்து கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஆஃபீஸ்க்குள்ளே எடுத்து வைக்கும்போது நிதானமாக அவசரப்படாமல் வைக்கணும். அவனுங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். நம்ம மட்டும் அசையாமல் இருந்தோம்னா அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. 100 பேர் என்ன செய்வாங்க, வாயில் தானே பேசுவாங்க, வேறு என்ன தொந்தரவு உனக்கு தருவாங்க, ஒன்றும் இல்லை தானே. அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கட்டும், வாய் வலிக்க பேசுவாங்க, கொஞ்ச நாள் பேசுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க, மறுபடியும் பேசுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க அனுபவிப்பாங்க. நீ அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. என்ன பேசினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு, சார் என்ன சார் சொல்லுங்கள் சார், சாரி சார், சரி சார் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், சரி சார் நீங்கள் சொல்கிறதே கேட்டு செஞ்சு. இதுதாம்மா ஆஃபீஸில் உள்ள விஷயம். பொம்பளை பிள்ளைங்க இடமுடக்கான ஆளுங்கக்கிட்ட இந்த மாதிரி தான் சொல்லி பழகணும். எடுத்தான் கவுத்தன்னு பேசிடக்கூடாதும்மா, அது வேலைக்கும் பாதிக்கும், அங்கேருந்து வேலை செய்ய முடியாது, பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். ஆனால் வாய் திறந்து மட்டும் பேசிடக்கூடாது, நல்ல வார்த்தையும் பேசிடக்கூடாது, தேவையில்லாத வார்த்தையும் பேசக்கூடாது. வந்தோமா வேலையில் கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்கிட்டேயும் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அடி பணிஞ்சு போகணும். அதுதான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறது. பொம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே வந்தால் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டியாம்மா?
அந்த கஷ்டந்தாம்மா, நீ புரிஞ்சுக்கம்மா. ஏதோ எனக்கு ரிட்டையர்மெண்ட் டைம் ஆச்சு, நான் கொஞ்ச நாள் இருந்தால் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். நான் அடுத்த மாதத்தில் ரிட்டையர் ஆகி போக போகிறேம்மா. அதனால் நீ கவனமாக இருக்கணும். என் பிள்ளைங்க மாதிரி நான் சொல்கிறேன் உனக்கு, சரியா? இவனுங்கெல்லாம் ரொம்ப மோசமான ஆளுங்கம்மா. இந்த ஆள் 30 வருஷமாக டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து பார்க்குறான், ரொம்ப அடாவடியான ஆளுமா இந்த பிள்ளை. நீ பத்திரமா இருக்கணுமா, அதுதான் நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். ஆனால் நீ நல்லா வேலை கற்றுக்கிட்டேன்னு வை, உனக்கு மேலிடத்துல இருந்த எல்லா ஆஃபீஸரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. வேலை தெரியாமல் இருந்தால் எல்லாருமே பிரச்சனை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நீ வேலையை கற்றுக்கிறது பாரு. என்ன வேலையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு செய். உனக்கு இந்த வேலை திறமை இருந்ததுன்னா உன்னை யாரும் அசைக்க முடியாது, யாரும் எதுவும் சொல்ல முடியாது. என்ன பேசினாலும் கண்டுக்காதம்மா, நீ தைரியமாக இரு, சவால் விடு, நல்லா நீட்டாக வேலை கற்றுக்க, நீட்டாக போய் வா, யார்கிட்டையும் பேசாத, யார்கிட்டையும் செய்யாத, என்ன சொன்னாலும் சரி சார், என்ன செய்கிற சார் அப்படின்ற ஒரு வார்த்தையில் மட்டும் நீ நில்லு, மீதி பார்த்துக்கலான்னு சொல்லி அவர் தைரியத்தை கொடுத்துட்டே வந்தார்.